வணக்கம் அண்ணா.
ஹலோ,
ஆஹா அண்ணா, புது ஃபோனா?
சரிதான் அண்ணா, என்ன மாதிரியே.
உன் ஃபோன் தான்.
என்னதா
டீம் பஸ்ல மறந்து வச்சுட்டேன். கிரிக்கெட் பரபரப்புல கிரிக்கெட்டுக்கு அப்புறம் உள்ள பிளான் எப்படி மறக்காத தம்பி.
கிரிக்கெட்டுக்கு அப்புறம் பிளான் அப்படின்னா அண்ணா?
அப்படின்னா Retirement plan.
அண்ணா, Retirement நமக்கு முக்கியம். ஆனா இந்த ஜெனரேஷன் அதை பத்தி யோசிக்கிறதே இல்ல.
இல்ல மாஹி அண்ணா, யோசிச்சிருக்கேன். முதல் மேட்ச்ல இருந்து யோசிச்சிருக்கேன். இதுக்காகத்தான் அதை செஞ்சிருக்கேன்.
அது என்ன? அது என்ன?
அதான் எல்லாரும் சரியானது சரியானதுன்னு செய்யறாங்களே.
சரிதான், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல SIP.
Mutual ஃபண்ட்ஸ்ல SIP. தேங்க்யூண்ணா. இப்படி மறந்து போனாலும் பேக்ரவுண்ட்ல Retirement Plan ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால எதிர்கால லைஃப் செட் ஆகும்.
ஓஹோ, பிளான் சரியானது.
சரி வாங்க, இதையாவது செய்யறதுக்கு மறக்கலையே, சரியானதுதான்.
<laughs>
சரியானது.
மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. திட்டம் சார்ந்த ஆவணங்களை கவனமாக படிக்கவும்.